முடிவு உன் கையில். ஒன்று போரினைத் துற, இல்லை கவச குண்டலங்களைத் துற.
தன்னுடைய புதல்வனின் வெற்றிக்காக தேவருக்கு அதிபதி தேவேந்திரர் மானிடனான கர்ணனிடம் சதிச்செயல் புரிந்தார். தாம் ஆற்றிய இச்செயலே எனக்கு பெரு வெற்றியை ஈட்டித் தந்ததாய் உணர்கிறேன்.
ஆனால் நான் வரமளிக்க காத்திருக்கிறேன். வேண்டு கர்ணா, என்ன வரம் வேண்டும்?
நான் அளித்தது தானம் தேவேந்திரரே.
வேண்டுவாயாக, விரும்பியதை தாராளமாய் வேண்டு.
ஒரு உண்மையான வீரன் உயர்ந்ததாய் எண்ணுவது ஒன்றே, அது அவனுடைய அஸ்திரம். வழங்குவதற்கு மனம் விருப்பம் கொண்டால் ஓர் அஸ்திரத்தை தாருங்கள். யாரை ரட்சிக்க மனம் ஏங்குகிறதோ அவனை சாய்க்க வல்ல அஸ்திரம் ஒன்று தேவை. தருவீர்களா அவ்வரத்தை?
ததாஸ்து. நினைவில் கொள் கர்ணா, இந்த அஸ்திரத்தை உன்னால் ஒருமுறையே பிரயோகிக்க இயலும். அச்சமயம் சத்துரு உன் எதிரில் யுத்த பூமியில் இருக்க வேண்டும்.
நான் இதை ஸ்வீகரிக்கின்றேன் தேவேந்திரரே.